வாழ்க்கை ஒரு தொடக்கம் உண்டு, ஒரு முடிவும் உண்டு. ஆனால் அந்த இரண்டு தருணங்களுக்கிடையில்தான் நம்முடைய கதை எழுதப்படுகிறது. அது ஒரு உயிர் வரவேற்கப்படும் அதிசயம், ஒரு அழுகை. ஆனால் அந்த அழுகையில்தான் வாழ்க்கை ஆரம்பிக்கிறது. அது என்னவென்றால் அதுதான் பிறப்பு. ஒரு தாயின் கண்களில் நீர் வழியும், ஆனால் அது துக்கத்தால் அல்ல, அவள் உலகம் அவள் கையில் பிறந்திருக்கிறது என்பதற்கான மகிழ்ச்சியால். அந்த சிறிய இதயம் முதன்முறையாக துடிக்கிறது. அந்த சிறிய கைகள் உலகத்தை முதன்முறையாக தொட்டுக்கொள்கின்றன. அந்த ஒரு கணம் ஒரு குடும்பத்தின் முழு வாழ்க்கையும் மாற்றிவிடுகிறது. பிறப்பு என்பது ஒரு புதிய வாய்ப்பு, புதிய நம்பிக்கை, ஒரு புதிய கதை எழுதும் தொடக்கம். உலகம் நமக்கு என்ன தருமோ தெரியாது, ஆனால் பிறப்புடன் நமக்கு தரப்படுவது வாழ்வின் வாய்ப்பு. பிறந்தது ஒரு அதிசயம்தான், ஆனால் அந்த அதிசயத்தை அர்த்தமுள்ளதாக்குவது நம்ம வாழ்வதே. பிறப்பு ஒரு சத்தம் இல்லை, அது ஒரு ஆன்மாவின் வருகை, ஒரு சிறிய அழுகை, ஆனால் அதில் ஒளிந்திருக்கும் பல நம்பிக்கைகள். அதே போலத்தான் இறப்பும். இறப்பு ஒரு மறு மௌன இறப்பு ஒரு மௌன தருணம். ஒரே நிமிஷத்தில் எத்தனை இதயங்கள் நின்றுவிடும், ஆனால் நினைவுகள் மட்டும் அந்த உயிரை உயிரோடு வைத்திருக்கும். இறப்பு மௌனத்தின் நடுவில் நின்று நம்மை நினைவுகளாக மாற்றும் ஒரு நிலை. பிறப்பும் இறப்பும் நம்ம கையில் இல்லை, ஆனால் நம்ம வாழ்க்கை யாரோட நினைவில் வாழும் வரை முடிவல்ல. பிறப்பில் நாம் வருகிறோம், அழுகையுடன் இறப்பில் நாம் போகிறோம், மற்றவர்கள் அழுது கொண்டே. ஆனால் அந்த இடையில், அந்த சிறிய இடைவெளியில்தான் நம் வாழ்க்கையின் அர்த்தம் இருக்கிறது. நம்மை நினைத்து புன்னகை செய்பவர்களை உருவாக்கும் வாழ்க்கை வாழ்ந்தால் இறப்பும் ஒரு வெற்றிதான். அப்படி இறப்பையும் வெற்றி பெற செய்த ஒருவரை பற்றித்தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். நம்ம வாழ்க்கையில் நாம் பல தானங்கள் செய்யலாம். இரத்த தானம், கண் தானம், அன்னதானம், இன்னும் சில தானங்கள் செய்யலாம். ஆனால் உடல் தானம் என்பது மனித நேயத்தின் உச்சம். மரணம் என்பது ஒரு முடிவு என்று நாம் நினைக்கிறோம், ஆனால் சிலருக்கு அது ஒரு புதிய தொடக்கம். பிறர் உயிர் காப்பதற்கும் புதிய தலைமுறையை கற்றுக் கொடுக்கவும் வழி தரும் ஒரு நற்கருணை தான் உடல் தானம். இன்று அப்படிப்பட்ட உடல் தானத்தை செய்த ஒரு அரிய மனிதரை பற்றி தான் பேசப் போகிறோம். இவர்தான் அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் பகுதியை சேர்ந்தவர் திரு எஸ் நடராஜன் அவர்கள். உயிர் நிறுத்திய பிறகும் பிறருக்கு உயிராக வாழ்பவர், தன் உடலை தானம் செய்தவர் இவர்தான். உலகிற்கு தன் உடலை தானம் செய்து இன்னும் வாழ்ந்து கொண்டிருப்பவர் இவர்தான் எஸ் நடராஜன் அவ ஐயா அவர்கள்.
இது எப்படி பயன்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, மருத்துவ மாணவர்களுக்கு இது மிக அவசியமானது. ஏனெனில் ஒவ்வொரு மனித உடலும் ஒரு உயிருள்ள பாடம் போல. உடல் தானம் செய்தவர்கள் அவர்களின் மௌன ஆசிரியர்கள். அவர்கள் பேச மாட்டார்கள், ஆனால் அவர்கள் கற்றுத்தருவார்கள். ஒவ்வொரு நரம்பும் ஒவ்வொரு எலும்பும் மருத்துவ கல்விக்கு உயிரூட்டும் பாடமாக மாறும், மறையும். ஒரு நொடி தாமதம் உயிரை பறிக்கலாம். அதனால்தான் அவர் நேரத்தோடு போராடுகிறார். மழை, வெயில், இரவு பகல் எதுவாக இருந்தாலும் ஓய்வில்லா பயணம். தன் குடும்பத்தையும் மறந்து பிறர் குடும்பத்தை காப்பவர். அதனால்தான் மனிதராய் பிறந்த தெய்வம் என்று அவர். தானம் என்பது ஒருவர் மரணத்திற்கு பின் தனது உடலை மருத்துவக் கல்லூரிகளுக்கு தானம் செய்வது. இதனால் மாணவர்கள் மனித உடலின் அமைப்பை நேரில் கற்றுக்கொள்ள முடியும். இத்தகைய தானங்கள் இல்லையெனில் மாணவர்கள் புத்தகங்களிலேயே சிக்கிவிடுவார்கள். ஒவ்வொரு உடல் தானமும் ஆயிரக்கணக்கான மாணவர்களுக்கு ஒரு ஆசிரியர் போல இருக்கிறது. மரணத்திற்கு பின் மௌனம் மரணத்திற்கு பின் மௌனமாக இருந்தாலும் தானம் செய்த உடல் நூற்றுக்கணக்கான மாணவர்களின் மனதில் உயிராய் பேசும். இதுவே உண்மையான மனிதநேயம். அவர் வாழ்க்கையின் தொடக்கம். ஆனால் சிலர் இறப்பின் கூட உயிராய் வாழ்பவர்கள். அவர்களில் ஒருவர்தான் அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் சேர்ந்த திரு எஸ் நடராஜன் அவர்கள். மனிதத்துவத்தின் உயர்ந்த வடிவமாக தன் உடலை மருத்துவ கல்விக்காக தானம் செய்து ஆயிரக்கணக்கான மாணவர்களின் கற்றலுக்கும் எதிர்கால உயிர்களுக்கும் வழிகாட்டியவராகியவர். உயிர் நிறுத்திய பிறகும் பிறருக்கு உயிராக வாழ்பவர். மனிதன் என்பதற்கு அர்த்தம் சேர்த்தவர். இவரின் தியாகம் என்றும் அழியாது. அது ஒவ்வொரு மருத்துவரின் மனதிலும் ஒளி வீசும். எஸ் நடராஜன் அவர்கள் தன் உடலை தானம் செய்து மனிதத்துவத்தின் சின்னமாக வாழ்ந்தவர். இவர் உடல் இழந்தார், ஆனால் மனிதத்தின் ஒளியை நமக்கு தந்தார். அவருக்கு எங்கள் இதயபூர்வ நன்றியையும் மரியாதையும் செலுத்துகிறேன். வாழ்ந்தவர் போற்றட்டும், மனிதம் நிலைத்திருக்கட்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வேறு ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.